ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது தெரியும். பத்தொன்பதாம் தேதி வருது. பதினெட்டாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னும் ஒரு ஃபோர் டேஸ் தான் டைம் இருக்குங்க. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு என்ன ப்ரொசீஜர், என்ன மாதிரி விஷயங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது என்னன்னு தெரியலையே, அப்போ நம்மளும் கூட பெயர்கள் கொடுக்கலாமா, இதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். பெயர்கள் கொடுக்குறவங்க அவசியம் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? அதை மறந்துடாதீங்க. அதே போல் சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்மள வந்து பல பேர் வந்துட்டு டெய்லி சாமி கும்பிட்றக்கு டைம் இருக்கோ இல்லையோ, வாரம் ஒரு வாட்டி வெள்ளிக்கிழமையாச்சும் ஒரு தீபம் வச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னு நினைப்போம். அப்படி வாரம் ஒரு வாட்டி தான் நான் கும்பிட்றேன், வெள்ளிக்கிழமை மட்டும்தான் நான் கும்பிட்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா இந்த வழிபாட்டோட பவர் வந்து என்னென்னா, ஒரு குடும்பத்தில் வந்து அவங்க பயங்கர கஷ்டத்தில் அடிபட்டு நல்லா இருந்திருப்பாங்க, நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு திடீர்னு அவங்க நொடிஞ்சு போய் கீழே போய் ரொம்ப பல அவமானங்கள், பல வார்த்தைகள், சகிச்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கோம், கடன் பிரச்சனை, இன்னும் சொல்ல முடியாத நிறைய பிரச்சனை அவதிப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த வழிபாடு பண்ணும்போது எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய வழிமுறை இது. அந்த குடும்பத்தோட நிலைமையை அப்படியே தூக்கி நிறுத்துமாங்க. அதாவது இப்படி இருந்தவங்க இவங்க எப்படி மாறினாங்க அப்படின்னு எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த குடும்பத்தோட நிலைமையை அப்படியே வேற லெவலில் கொண்டு போய் விடும். அந்த மாதிரி மாற்றங்களை கொடுக்கக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த வழிபாட்டுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. அது என்ன அந்த வழிபாடு? இதை நீங்கள் ஜஸ்ட் வாரம் ஒரு முறை காலையிலையோ அல்லது மாலையிலையோ ஏதாவது ஒரு நேரம் செஞ்சாலும் கூட போதும், வாரத்துக்கு ஒரு வாட்டி மட்டும். இந்த டெக்னிக்கும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மங்களகரமான விஷயமே காதில் கேட்கணும், குடும்பத்தில் எப்போவுமே சுபிக்ஷமாக இருக்கணும், தெய்வீகமாக இருக்கணும், வீடே வந்து ஒரு தெய்வீகமாக இருக்கணும், கோவிலாட்டம் இருக்கணும், கடவுள் வந்து எப்போவுமே நம்ம கூட இருக்கணும், இப்படி எல்லாம் மனசில் நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக ஹெல்ப்பாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வந்து யாகத்துக்கு டூ மந்த்ஸாக கண்டினியூஸாக கொடுத்துட்டு இருந்தேன், எனக்கும் எங்கள் ஹஸ்பண்ட்காக, ப்ளஸ் நான் சீக்கிரம் யூஎஸ் போகணும்னு சொல்லிட்டு. ஸோ அது கூட நல்லபடியாக நடந்திருக்கு. எல்லாத்துலேயும் நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணேன். ஆனால் அம்மன் வந்தது தான் என் லைஃப்பில் என்னோட சக்ஸஸ் நான் சொல்லவே முடியாது. அந்த மாதிரி சக்ஸஸ் என் லைஃப்பில் நடந்திருக்கு. எனக்கு எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது ஹெல்த் வைஸ், சைனஸ் இஷ்யூஸ் எனக்கு ஃபுல் கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் எனக்கு பீரியட்ஸ் டைமில் ஹெவி பெயின் இருக்கும், சிவியர் சிவியர் பெயின் இருக்கும். அதை என்னை வந்து இப்போ கம்ப்ளீட்டாக எனக்கு அது ரியலைஸே ஆகிறதில்ல, ஓ எனக்கு பீரியட்ஸ் ஆகிட்டு இருக்கான்ட்டு. அந்த மாதிரி ஒரு அற்புதம் என் லைஃப்பில் பண்ணி கொடுத்துருக்காங்க அம்மா. இப்போ ப்ரெசன்ட் என் லைஃப்பில் நான் எப்படி சொல்லணும்னே எனக்கு தெரியாது. எங்கள் ஹஸ்பண்ட் வீசா ப்ராசஸ் கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அதோட பெரிய அதிசயம் நான் நான் நினச்சி கூட பார்க்கல நான் இவ்வளோ சீக்கிரம் யூஎஸ் போவேன்ட்டு. ரொம்ப டஃப்பாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். எல்லாம் அம்மனோட பிளெஸிங்ஸ் தான். என்னை ஒரு கொஷன் இல்லாமல் எனக்கு ஈஸியாக விசா ப்ராசஸ் மூவ் பண்ணி கொடுத்தாங்க. அது பெரிய பெரிய சக்ஸஸ் என் லைஃப்பில். அம்மன் இல்லாத என் லைஃப்பில் ஒன்றுமே கிடையாது. எல்லாமே என்னோட வாராகி அம்மனும். இதை நீங்கள் எல்லாருக்கும் சொல்லணும்.
நன்றி சகோதரி, எனக்குமே கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாழ்க்கையில் இன்னும் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும், அதுக்கு வராகி அன்னை உங்களுக்கு துணையாக இருக்கணுன்றக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிற அந்த வழிபாட்டோட முறை என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாரம் ஒரு முறையாச்சும் நீங்கள் சாமி கும்பிடணும். டைம் எல்லாம் இருக்காது, ரொம்ப பிஸியான ஒரு ஒர்க்கில் இருக்கேன் அப்படின்னு நினச்சாலும் பரவாயில்ல, வீக்லி ஒன்ஸ் ஆச்சு இந்த வழிபாடுங்கிறத நீங்கள் பண்ணுங்கள். வாரம் ஒரு முறை மகிஷி வழிபாடுன்னு சொல்லுவாங்க, மகிஷாசுர மர்த்தனின்னு சொல்லுவாங்க, துர்க்கை அம்மனை தான் மகிஷாசுர மர்த்தனின்னு சொல்லுவாங்க. அவங்களோட உருவத்திலிருந்து, அதாவது அவங்க உடல்ல இருந்து வந்தவங்க இன்னொரு தெய்வம் இருக்காங்க. அவங்கள வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம கும்பிடும் பட்சத்தில் வாழ்க்கையில் நல்லா இருந்து அடிபட்டு கீழே நொடிஞ்சு போனவங்களாகட்டும், இல்லை நல்லா இருக்கேன் ஆனால் எனக்கு எதுவுமே சேர வேண்டியது என் கையில் வந்து சேர மாட்டேங்குது, நிறையா அவ பேச்சுக்கள் சொந்த பந்தத்தினாலையும் இல்லை இப்போ ஃப்ரெண்ட்ஸ்னாலையும் மற்ற வெளியில் இருக்க ஆஃபீஸில் இருக்க இவங்கனால மட்டும் இல்லாமல் நிறைய பேர் மூலமாக அவச்சொற்களை கேட்கிறேன், என்னால் கடினமான அந்த வார்த்தைகளை கடந்து போக முடியல, வாழ்க்கையே ஒரு ரணமாக இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் சுச்சுவேஷனில் இருப்பீங்களே, அவங்களுக்கெல்லாம் இது ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இந்த அன்னையோட பவரே வந்துட்டு நம்மளை சுற்றி இருக்கிற கெட்ட விஷயங்களை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணுவாங்க, சரிங்களா? அதான் நம்மளை சுற்றி இருக்க எனிமீஸ் ஆகட்டும், கண்ணுக்கே தெரியாத பல விஷயங்கள், நம்மளை சுற்றி இருக்க அந்த ஆப்ஸ்டக்கல்ஸ், இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து ரிமூவ் பண்ணி அதை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கெட்ட விஷயங்கள்லாம் ரிமூவ் பண்ணுவாங்களாம். ரிமூவ் பண்ணிவிட்டு பல நல்ல விஷயங்கள் மட்டுமே நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து நமக்கு செய்யக்கூடியவங்க இந்த அன்னை. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குனாலும் ஒரு லைக் கொடுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த அன்னையை வழிபடுறதுக்கு சிம்பிளான மெத்தட் வந்து இருக்குங்க. இந்த அன்னையை வழிபடுறதுக்கு வந்துட்டு நம்ம வீட்டில இருந்தே வழிபாடு பண்ணலாம். இவங்களை வந்து சிலை ரூபமாகவோ ஃபோட்டோ ரூபமாகவோ நம்ம வழிபாடு வந்து பண்ண முடியாது. நீங்கள் மஞ்சள் பிடிச்சு வச்சு நம்ம வீட்டிலேருந்து வழிபாடு பண்ணுறவங்க, சில நல்ல உக்கிர தெய்வங்கள், மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வங்கள் எல்லாம் வீட்டில் வைக்க முடியாதவங்க, நீங்கள் குலதெய்வத்தை கும்பிட்றவங்க கூட என்ன பண்ணுவாங்கன்னா மஞ்சள்ல அந்த குலதெய்வத்தை வர வச்சு மஞ்சளில் வந்து அவங்கள வர வச்சு அந்த மாதிரி கும்பிட்றவங்க வந்து இருப்பாங்க. சேம் அதே மாதிரி இந்த தெய்வத்தை நம்ம கும்பிட்றக்கும் மஞ்சள் பிடிச்சி வச்சு அவங்கள நினச்சி மஞ்சள் அவங்க அழைச்சி நம்ம வந்து வழிபாடு வந்து பண்ணணும். இந்த மாதிரி மஞ்சள் பிடிச்சி வச்சுக்கோங்க. மஞ்சள் பிடிச்சி வச்சு அரச மர இலை இருக்கு இல்லைங்களா, அந்த அரச மர இலை கிடைச்சதுன்னா அது மேலே மஞ்சள் பிடிச்சி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இப்போ சில பேர்த்துக்கெல்லாம் இந்த அரச மர இலையெல்லாம் கிடைக்காது. அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா நீங்கள் வெற்றிலை வச்சு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். வெற்றிலையில் அந்த காம்பு வந்து அப்படியே இருக்கலாம். அரச இலையாக இருந்தாலும் அந்த காம்பு அப்படியே இருக்கலாம், அது ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. அதோட வச்சே நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இப்போ அரச இலையும் கிடைக்காது, வெற்றிலையும் எங்களுக்கு கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுறதுன்னா வாழை இலை இருக்கு இல்லைங்களா, வாழை இலை ஒரு சின்னதாக ரவுண்டாவோ இல்லை நீளமாவோ நீங்கள் கட் பண்ணி அந்த வாழை இலை மேலே கூட இந்த மஞ்சளை நீங்கள் பிடிச்சி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இதை வந்துட்டு அந்த அன்னையாக நினைச்சு நீங்கள் அவங்கள வீட்டுக்குள்ளே அழைச்சி மனசார அவங்கள பிடிக்கும் போது என்ன சொல்லணும்னா, நீங்கள் என் வீட்டுக்குள்ளே வந்துட்டீங்க, இனி என் கஷ்டமெல்லாம் சரியாயிடும், நான் நல்லா இருக்க போகிறேங்கிற நல்ல மனசோட அந்த திங்கிங்கோடு அவங்கள பிடிச்சி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணணும். இந்த அன்னையை வழிபாடு பண்ணுறதுக்கு நீங்கள் அந்த வழிபாடு முடிக்கிற வரை நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாது. இந்த வழிபாடு முடிச்சுட்டு நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். பட் அந்த வழிபாடு முடிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாரத்தில் ஒரு முறை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் உங்களை வழிபாடு பண்ணலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் மிஸ் பண்ணினவங்க நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு ஆறு டு ஏழு அந்த டைமுக்கு நான் வேலையை முடிச்சுட்டு சுவாமியை கும்பிட்டு நான் போவேன் வேலைக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அந்த டைமுக்கு கூட வழிபாடு பண்ணலாம். அதையும் விட்டவங்க சந்தியாகாலம் ஈவினிங் வரும் இல்லைங்களா, ஈவினிங் அஞ்சு டு ஆறு அந்த கடைசி ஒரு மணி நேரம் பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஈக்குவலான பவர் இருக்கனால சந்தியா காலத்தில் கூட இவங்களை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். பிரம்ம முகூர்த்த பவர் என்னவோ அது அப்படியே இந்த டைமில் நமக்கு கிடைக்கும். அதையும் விட்டவங்க ஆறரை மணிக்கு மேலே விளக்கு வைக்கும் போது கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். தூங்குறதுக்கு முன்னாடி கூட உங்களுக்கு நீங்கள் சுவாமியை கும்பிட்டுட்டு நீங்கள் தூங்கலாங்க. அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம், அன்பான தெய்வம். இவங்க நம்மக்கிட்ட வந்துட்டாலே நம்மளை சுற்றி இருக்க எல்லா நெகட்டிவும் போகும். உங்களை யாராவது ஓவராக இன்சல்ட் பண்ணிட்டு நம்மளை கிண்டல் பண்ணுறதுல, நம்மளை வந்து இன்சல்ட் பண்ணி நம்மளை வந்து அழ வைக்கிறதுல சிலதுக்கெல்லாம் வந்து அலாதியான ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நம்மளே நினைப்போம், ஐயோ இதுக்கெல்லாம் என்னதான் இவ்வளோ சந்தோஷமோ, நம்மளை இவ்வளோ கஷ்டப்படுத்துறதுல. நம்ம வீட்டிலேயே இருப்பாங்க, நம்ம கூட இருப்பாங்க, வெளியில் இருப்பாங்க, நம்ம பார்க்குற மாதிரி தூரத்தில் இருப்பாங்க, அந்த மாதிரி நபர்கள் எல்லாம் இருப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒரு வாட்டி இவங்களை நீங்கள் கும்பிடும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணுற விஷயம் என்னவா இருக்குன்னா, சம்மந்தமே இல்லாமல் அவங்க விலகி போகிறத நீங்கள் பார்க்க முடியும். என்ன இவங்க திடீர்னு இப்படி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க, நமக்கே ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். அதுதான் இவங்களோட பவரே. இந்த அம்மனை நீங்கள் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி நீங்கள் கும்பிடணும். இப்போ பிக்சரில் காமிச்சிருக்க மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குங்குமத்தை எடுத்து அவங்களோட பெயரை சொல்லி நூற்றி எட்டு முறையோ ஆயிரத்தி எட்டு முறையோ உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ, பட் குறைஞ்சது நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லணும். அவங்களோட பெயரை சொல்லி நீங்கள் அந்த மஞ்சள் மேலே அர்ச்சனை பண்ணணும். அந்த அன்னைக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். இப்படி அர்ச்சனை பண்ணிகிட்டே வரும்போது நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு உங்களை சுற்றி இருக்க கெட்ட விஷயங்களெல்லாம் எடுத்துருவாங்க. ராஜபோக வாழ்க்கையை கொடுப்பாங்க. நீங்கள் எதை நினைச்சாலும் உங்கள் கூடவே இருந்து வெற்றிகளை வந்து கொடுப்பாங்க. உங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே வருவாங்க. நீங்களே வேண்டான்னு சொன்னாலும் அந்த தெய்வம் உங்களை விட்டு போகாது. அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான தெய்வமாக பார்க்கப்படுறவங்க தான் இந்த சாகம்பரி. இந்த சாகம்பரி அன்னை யாருங்கிறத சொல்லிட்டேன். துர்காதேவியின் ஒரு அம்சம், மகிஷாசுர மர்த்தினியோட ஒரு அம்சம், அவர்களின் உடலிலிருந்து வந்த ஒரு தெய்வம் இவங்க சாகம்பரி. இந்த சாகம்பரி தெய்வத்தை நீங்கள் ஜெய ஜெய சாகம்பரி அப்படின்னு சொல்லி இந்த குங்குமத்தால் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். நான் சொன்ன மாதிரி நூற்றி எட்டு முறைங்க ஜெய ஜெய சாகம்பரி, ஜெய ஜெய சாகம்பரி. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, என்னால் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்தே ஆகணும், இமீடியட்டாக எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும், அம்மா தாயே காப்பாற்று, நம்ம கடவுளை தான் உடனே கூப்பிடுவோம். அந்த கடவுளை கூப்பிட்ற அந்த உடனே அந்த சுச்சுவேஷனில் அம்மா சாகம்பரி என்னை எப்படியாவது கை தூக்கி விட, எனக்கு ஏதாவது ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணின்னு சாகம்பரியை நினச்சி கூப்பிடுங்க.
உடனே உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குங்க. அந்த இடத்துல ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும். யாராவது ஒருத்தர் வகையில் உங்களுக்கு ஒரு உதவிங்கிறது கிடைக்கும். ஏதாவது ஒரு வார்த்தையாச்சும் உங்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் கொடுக்கும். அந்த மாதிரி சாகம்பரி அந்த அன்னைக்கு வந்து அத்தனை ஒரு மகிமை இருக்குது. இந்த அன்னையை வாரத்தில் ஒரு முறை மஞ்சள் பிடிச்சு வச்சு குங்குமத்தால் அவங்க நாமத்தை சொல்லி ஜஸ்ட் அர்ச்சனை பண்ணி சுவாமி கும்பிடுங்க. இந்த பதிவு நான் சொல்கிறத விட நீங்களே செஞ்சு பாருங்கள். உங்களுக்கே அந்த வித்தியாசங்கிறது தெரியும். உங்கள் குடும்பம் எந்த நிலைமைக்கு போகுது அப்படி படிப்படியாக முன்னேற்றத்துக்கு கண்ணு முன்னாடி பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கண்டிப்பாக இவங்க செஞ்சுருவாங்க. நிச்சயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மஞ்சளை நீங்கள் வழிபாடெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியில் கரைச்சி உங்கள் வாசலில், தண் தோட்டத்தில், செடிகளுக்கு இப்படி வந்து ஊற்றி விட்டுருங்க. சரிங்களா? அவ்வளோதாங்க. அடுத்த வாரம் மறுபடியும் புதுசாக ஒரு மஞ்சளை பிடிச்சி வச்சு வழிபாடு பண்ணுங்கள். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.